வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்கள் 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி கும்ப ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப நெருங்கிய நிலையில் இந்த கும்ப ராசி மீன ராசி இரண்டு ராசிகளுக்கும் கொடுக்கப்படவில்லை. அதனால் இப்பொழுது நம்ம இதை பார்த்து விடலாம். கும்பத்திற்கு ஏழரை சனி இன்னும் முடியாத நிலையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ரொம்ப அதிகமான ஒரு சிக்கலான சூழலில் தான் வர இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்ல வேண்டிய நிலை. இவங்களுக்கு இது நாள் வரை இரண்டாம் வீடாகிய மீன ராசியில் கும்பத்திலிருந்து இரண்டாம் வீட்டில் இருந்த ராகு கிரகம் கும்ப ராசி மேலே வந்து அமரப்போகிறார். ஜென்மத்தில் அமரக்கூடிய ராகு ஆட்டோமேட்டிக்காக ஏழாம் வீடாகிய இவங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய சிம்மத்தில் கேது வந்து அமரப்போகிறார். கன்னியிலிருந்து கேது கிரகமும் ரிவர்ஸ் ஆர்டரில் சிம்ம ராசி சூரியனுடைய வீட்டில் வந்து அமரப்போகிறார். ஸோ இது இவங்களுக்கு ஏழரை சனியுடைய ஆளுமையில் இந்த ராகு கேதுவுடைய ஒரு அடிஷ்னலான ஒரு பலன்கள் கண்டிப்பாக விரிவாக நீங்கள் தெரிந்து கொண்டால் நிறைய விஷயங்களை தவிர்க்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் எல்லோருமே ஒரு நடுநிலையில் இந்த பதிவை பார்க்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதற்கும் மேல் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இந்த ராகு அமரக்கூடிய சனி எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்தும் ராகு பார்க்கக்கூடிய ராகுடைய ஆளுமை வரக்கூடிய மிதுன ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, மேஷ ராசி இந்த ராகுவுடைய 3 5 2 பக்கங்களிலும், அதே போல கேதுவிற்கு 3 5 2 புறங்களிலும் பிறவி ஜாதகம் எங்க பிளேஸ்மெண்ட்ல இருக்குன்னு பார்த்து அதோடைய பலன்கள் கண்டிப்பாக பெரிய ஆளுமையை கொடுக்கும். மேலும் சிம்மத்தில் அமரக்கூடிய கேதுவிற்கு உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் உள்ள சூரியன் எங்கு இருக்கிறார் அதற்கு தகுந்துதான் ஏழாம் வீட்டுடைய இந்த பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் பெரும் அளவிற்கு மாறுபடும். ஸோ நீங்க பொதுவாக இதை கேட்டுக்கொண்டு கண்டிப்பாக பயப்படக்கூடாது. கண்டிப்பாக நீங்க எல்லோருமே சிம்ம கும்பராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தவிர்க்காமல் இந்த ஆண்டு ஒரு முறை சுய ஜாதகம் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தெரிந்து கொள்ள வேண்டியவற்றை தெரிந்து கொண்டு தடுக்க வேண்டியவற்றை நீங்க தவிர்ப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இப்பொழுது நம்ம பதிவிற்கு வரும் பொழுது கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் சனியுடைய இறுதிக்கட்ட ஏழரை சனியாக பாதச்சனியாக இருக்கிறார். வீடு கொடுத்த அந்த மீன ராசியுடைய அதிபதி குரு கிரகம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். இது ஒரு நல்ல நிலை. ஐந்தில் அமரக்கூடிய குரு கிரகம் எப்பொழுதுமே ஒரு பாதுகாவலர், சேவியர் அப்படின்னு சொல்லலாம். குரு ஐந்தில் அமர்ந்தால் யாருக்குமே அந்த ஐந்தில் உள்ள குரு கிரகம் சம்பந்தப்பட்ட வீட்டிலிருந்து ஐந்திலிருந்து அந்த வீட்டையே பார்ப்பார். அந்த வகையில் கும்பமாகிய வீடு நண்பர்களுக்கு ஐந்தில் உள்ள குரு கிரகம் ஒன்பதாம் பார்வையாகிய விசேஷ பார்வையில் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பார். இது ஒரு பெரிய பாதுகாப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ராகுவோடு தொடர்பாக வரும்பொழுது இது சில சிக்கல்களையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ குரு உங்களோட ராசியை பார்க்க போகிறார். ஏழரை சனிக்கு பெரிதாக பயப்பட வேண்டாம். ஏழரை சனிக்கு அந்த கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் அந்த பாதச்சனியாக நடப்பது, அந்த குரு ஐந்திலிருந்து உங்க ராசியை பார்ப்பது, உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம், உங்களுடைய பிரேயர்ஸ், நீங்க செய்த புண்ணிய பலன்கள் உங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது ஜென்மத்தில் வரக்கூடிய ராகுவிற்கு வரும் பொழுது, ராகு கிரகம் ஜென்ம ராசியில் அமரும் பொழுது ரொம்ப உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாத அந்த காலகட்டம், பழைய கால ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருந்த அந்த நிலை ஓரளவிற்கு இம்ப்ரூவ் ஆகக்கூடிய நிலையும், ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல பலனாக இது முதல் நல்ல பலனாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ராகு கிரகம் தொடர்பு கொள்ளக்கூடிய வீடுகள் தான் சற்று உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் உங்களுடைய கும்ப ராசியை பொறுத்தவரை ராகுவுடைய தொடர்பு மேஷத்திற்கும் தனுசிற்கும் இருப்பது இது ஒரு முக்கியமான ஒரு பலன். மேஷ ராசி உங்களுக்கு தைரியஸ்தானமாக இருப்பதனால் இந்த ஜென்ம ராகு கான்பிடன்ஸை கொடுப்பார். தைரியஸ்தானமாகிய மேஷத்திற்கு இந்த ராகு பாதக வீட்டில் அமரப்போகிறார். ஆனால் வீடு கொடுத்த சனி மேஷத்திற்கு 12இல் மறைந்து விட்டார். இது மேஷ ராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு ஒரு நன்மையை கொடுத்தாலும் இந்த ராகுவுடைய ஆளுமை பாதக வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது இது மேஷத்திற்கும் ஒரு 25% அப்ளை ஆகும். கும்பராசியாகிய உங்களுக்கு இது தைரியஸ்தானத்திற்கு ஒரு தேவையில்லாத ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஜென்ம ராகுவாக இது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை இந்த ராகுவுடைய தொடர்பு மேஷத்திற்கு இருப்பது உங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஏழரை சனியுடைய பாதச்சனியில் இருப்பதனால் இன்னும் அந்த சனியுடைய ஆளுமை உங்களுக்கு தீரவில்லை அப்படிங்கிறது இங்கு ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நிலை. மறுபுறம் 11ஆம் வீடு ரொம்ப ஒரு பிடிவாதத்தையும் எடுத்த காரியத்தை முடிக்காமல் நம்ம அமரமாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெசல்யூஷன், பிரதிஜை எடுக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த தனுசு ராசியை அந்த வீட்டிற்குடைய குருவும் பார்க்க போகிறார். ராகுவுடைய ஆளுமையும் உங்களுக்கு ஜென்மராசி ராகுவாக இருந்து 11ஆம் வீட்டையும் பார்ப்பது, அந்த வீட்டுக்குடைய குரு உங்களுக்கு 5இலிருந்து உங்க ராசியையும் பார்ப்பது, கண்டிப்பாக நிறைய விஷயங்களில் உங்களுடைய பிடிவாதத்தை தவிர்த்து கொள்வது, ஒரு பேராசைப்படாமல் இருப்பது, ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக ஒரு பழைய காலத்தில் இருந்த பிரச்சனைகளை எல்லாமே உடனடியாக சால்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு அவசரப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு பொறுமையை கடைபிடிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நிலை. ஸோ நீங்க பொறுமையாக இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ராகுவினுடைய ஆளுமை ஜென்ம ராசியாக இருந்து ஜென்ம ராகு அப்படிங்கிறவர் எப்பொழுதுமே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுப்பார். அதுவும் முயற்சி ஸ்தானத்திற்கு பாதகமான உங்களுடைய ஜென்ம ராசி வருவதனால் மேஷத்திற்கு பாதகம் கும்பராசி. இந்த கும்பத்தில் உள்ள ஜென்ம ராகு புத்தி என்று சொல்லக்கூடிய பிறவி சந்திரன் மேலே செல்லக்கூடிய அந்த ஜென்ம ராகு சற்று ஓவர் கான்ஃபிடென்ஸை தேவையில்லாத ஓவர் முயற்சிகள் மூலியமாக ஒரு அகலக்கால் வைக்கக்கூடிய நிலையை கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் நீங்க சரியான புரிதலை எடுத்துக்கொண்டாலே இந்த ராகு கேது பயிற்சி முழுவதும் நீங்க ரொம்ப சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொடுப்பது, அந்த 3ற்கு 3 என்று சொல்லக்கூடிய 5இல் உள்ள குரு கிரகமும் உங்களுக்கு இப்போ இந்த கான்செப்ட் அடிப்படையில் சிறிது தேவையில்லாத ஒரு விஷயங்களை இந்த குரு கொடுக்கலாம். ஸோ எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் செயல்படுத்திக் கொள்வது பெரிய விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தரோவாக விசாரித்துவிட்டு அவசர கதியில் இல்லாமல் பொறுமையாக முடிவெடுப்பது, பேராசைப்படாமல் இருப்பது, ஒரு ஷார்ட்கட்ல பணத்தை சம்பாதிக்க நினைப்பது, இதையெல்லாம் நீங்க கண்டிப்பாக தவிர்ப்பது இந்த ராகுவுடைய நிலையினால் உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான நிலையாக கருதப்படுகிறது. ஸோ ராகுவுடைய மூன்றாம் வீடுன்னு நம்ம மேஷமும் தனுசு ராசியும் சொல்லிவிட்டோம். ஐந்தாம் பார்வையாக திரிகோண இணைவாக கோச்சார குருவாகவே இந்த மிதுன ராசியில் உள்ள அந்த குருவும் உங்களுடைய ஜென்ம ராசியும் கனெக்ட் ஆவது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனையும் கொடுக்கும். அதே சமயம் ஒரு ஒரு காதல் தொடர்பான விஷயங்களில் சில பிரச்சனைகளை சிலருக்கு இது கொடுக்கலாம். அந்த வயதில் இருக்கிறவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக ஒரு ஒரு பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் காதல் தொடர்பான விஷயங்கள், எஸ்பெஷலி ஸ்டாக் மார்க்கெட் போன்ற இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அவசர கதியில் பணத்தை பெருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கட்டுப்பாடுடன் இருப்பது ரொம்ப நல்ல நிலையை கொடுக்கும். ராகுவுடைய திரிகோண இணைவாக ஐந்தாம் தொடர்பாக மிதுன ராசியும் அங்கு உள்ள குருவும் இருப்பதனால் அவரே லாபாதிபதி, அவரே தனாதிபதியாக உங்களுடைய கும்பத்திற்கு அந்த குரு வருவதனால் இந்த ராகு வந்து குருவை ஒரு தேவையில்லாத ஊக்கத்தை எடுத்துக்கொண்டு நீயும் நானும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரிஸ்கியான விஷயத்திற்கு போகலாம் அப்படின்னு சொல்வது போல, ஒரு நண்பர்கள் இது போல பேசிக்கொள்வது போல இருக்கலாம். இந்த குரு கிரகமும் ராகுவை பார்ப்பது, அந்த குருவும் சுதாரிக்காமல் தேவையில்லாத ஒரு நட்பில் ஒரு ரிஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் மாட்டிக்கொள்வது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ராகு குரு இணைவு உங்களுக்கு ரொம்ப ஒரு கவனமான எச்சரிக்கை அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. மறுபுறம் உங்களுக்கு பாதக வீடாக வரக்கூடிய துலாம் ராசியை திரிகோண இணைவாக இந்த ராகு கிரகம் தொடர்பு கொள்கிறார். முக்கியமாக இந்த துலாம் ராசியில் உங்களுக்கு பிறவி ஜாதக கிரகம் இருந்தால் மட்டும் இது பெரிய பிரச்சனையை கொடுக்கும். பிறவி கிரகம் எதுவும் இல்லை அப்படின்னா இதுக்கு நீங்க பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அந்த வீடு ராகுவுடைய திரிகோண இணைவாக வரக்கூடிய வீடாக, அதே சமயம் கும்பத்திற்கு 9ஆம் வீடு பாதக வீடாக இருப்பதனால் சுத்தி சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா 5இல் உள்ள குருவும் இந்த வீட்டை பார்க்கிறார். இந்த துலாம் ராசியை 5க்கு 5ன்னு சொல்லக்கூடியது இந்த துலாம் ராசி. ஜென்மத்தில் ராகு, 5இல் குரு, இந்த இரண்டு கிரகங்களும் இந்த துலாம் ராசியையும் தொடர்பு கொள்வது ஓவர் கான்ஃபிடன்ஸ், அதனால் உங்களுக்கு சரியான அனலைஸ் பண்ணக்கூடிய பொறுமை இல்லாத நிலை, சில பேராசைகள், சில தவறான ஒரு முடிவுகள், தவறான சேர்க்கைகள், இதனால் உங்களுக்கு பாதகமான சில விஷயங்களில் முடியக்கூடிய அபாயம் இருப்பதை நீங்க எப்பொழுதும் மறக்கக்கூடாது. ஸோ இதுதான் ராகுவுடைய அந்த பிளேஸ்மெண்ட்டும் அந்த கனெக்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இப்பொழுது ராகுவுடைய நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆர்டரில் முதலில் குருவுடைய நட்சத்திரத்தில் வருவார். ஸோ நண்பர்கள் எல்லோருமே ரொம்ப ஒரு பயப்படக்கூடிய பலனாவே நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 5இல் உள்ள குரு கிரகத்தின் சாரத்தில் ராகு கிரகம் பூரட்டாதியில் செல்லும் பொழுது உங்களுக்கு 5ஆம் வீட்டு பலன்கள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேருக்கு நியாயமான காதல் ஏற்படலாம். அதிக நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். அதே சமயம் 5 தொடர்பான விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக நீங்க இருப்பது உங்களுக்கு நல்ல நிலையாக இருக்கும். என்னுடைய பதிவுகளில் எப்பொழுதுமே ராகு தொடர்பாக வந்துவிட்டாலே எனக்கு ஒரு பெரிய பயம் உண்டு. எப்பொழுதுமே இந்த ராகுவுடைய ஆளுமை உடைய நண்பர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடியதை நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது இந்த ராகு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்து மலை மேல் இருந்து கீழே தள்ளுவது போல நிறைய விஷயங்களை செய்கிறார். அந்த மாதிரியான நிலையில் நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்ல நிலை. பூரட்டாதியில் செல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல நியாயமான கோரிக்கைகள், நியாயமான விஷயங்கள், நியாயமான உழைப்பு, ஒரு அளவான விஷயங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் பிறகு தன்னுடைய சுய நட்சத்திரமாகிய சதயத்தில் ராகு செல்வார். இப்பொழுதுதான் நீங்க ரொம்ப நிதானமாக இருப்பது, தேவையில்லாத பேராசைப்படக்கூடிய விஷயங்களை எல்லாமே தவிர்ப்பது, கொஞ்சம் பிடிவாதத்தை தவிர்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது நல்ல விஷயமாக இருக்கும். அதன் பிறகு செவ்வாயுடைய அவிட்டத்தில் ராகு செல்லும் பொழுது இதுவும் உங்களுக்கு அந்த முயற்சி ஸ்தானமும் உங்களுடைய தொழில் ரீதியிலான விஷயங்களை குறிக்கக்கூடிய 3 10 கூடிய செவ்வாயுடைய சாரத்தில் ராகு செல்வார். முதலிலேயே இந்த குரு கிரகம் இந்த செவ்வாயுடைய சாரத்தில் இந்த திரிகோண இணைவில் இங்கு செல்ல போகிறார். ஸோ எப்பொழுதுமே நீங்க இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள், சுய தொழில் பண்ணக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நீங்க எக்ஸ்பர்ட் ஸ்பெஷலிஸ்ட் அவங்களுடைய ஒரு கருத்துக்களை கேட்டுக்கொண்டு உங்களுடைய தொழிலை இந்த காலகட்டத்தில் வளர்த்து கொண்டு வர வேண்டும். முதலீடுகள் எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்க சரியாக கையாள வேண்டும். இருக்கக்கூடிய பணத்தை எப்படி நீங்க ஒரு எதிர்காலத்திற்கு ஒரு பாதுகாப்பான சேவிங்ஸாக அதை எப்படி நீங்க ப்ரொடெக்ட் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுலையும் நீங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ இந்த ராகுடைய நட்சத்திர சாரம் இறுதியில் செவ்வாயுடைய சாரத்தில் செல்வதனால் நியாயமான தொழில் ரீதியிலான விஷயங்களுக்குடைய லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு கிரகம் பார்ப்பது ரொம்ப அற்புதமான லாபம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராகு தொடர்பு வந்துவிட்டது அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு லாபம் வரும்னு சொல்வதற்கு முன்னாலேயே பேராசைப்படாதீங்க அப்படின்னு நான் என்னுடைய ஒரு பாணியாக இதை சொல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு நமக்கு ஒரு வார்னிங் தேவையில்லை. ஆனால் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு வார்னிங் நமக்கு தேவைப்படும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு நெகட்டிவான விஷயத்தை நீங்க ஒரு அலாமிங்கான விஷயங்களை உங்களுக்கு முதலில் சொல்ல வேண்டி நான் நினைத்து சொன்ன பலனாக இதை நீங்க புரிந்து கொள்ளலாம். ராகு ஓரளவிற்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். கான்ஃபிடன்ஸ் லெவல் உங்களுக்கு அதிகமாகும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். குழந்தை பாக்கியம், பூர்வீக லாபம், நியாயமான ஒரு அதிர்ஷ்டத்தினால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பிரயாணங்கள், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல திரிகோண இணைவாக உங்களுக்கு ராகு கொடுப்பார். குரு கிரகமும் உங்களுக்கு பிரமாதமான வருமான உயர்வு, ஒரு வருமானத்திற்கு ஏற்ற ஒரு விரயங்களும் உங்களுக்கு இருக்கலாம். விரயாதிபதியான சனி கிரகம் குடும்பஸ்தானத்தில் இன்னும் ஏழரை சனியாக தொடர்வதனால் ஓரளவிற்கு நீங்க அந்த வருமானத்தை பாதுகாப்பாக விரயங்களை கையாள வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது ராகுவிற்கு இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். இப்பொழுது கேதுவிற்கு வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நட்பு, எதிரில் இருக்கக்கூடிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த ஏழாம் வீட்டில் உள்ள சிம்ம வீட்டில் உள்ள கேது கிரகம் கண்டிப்பாக திருமண வாழ்வில் நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கேது கிரகம் ஏழாம் வீட்டில் வந்து அமரும் பொழுது ராகுவை விட ஏழாம் வீட்டு கேதுவிற்கு கொஞ்சம் தொல்லை. கேது என்று சொல்லக்கூடியவர் நீண்ட நாள் பிரச்சனைகளை எல்லாமே அப்படியே கிளென்ஸ் பண்ணிட்டு சரியாக வேண்டியவங்கெல்லாம் ஒரு சின்ன சண்டைக்கு பிறகு ஒரு 4 பேரை கூடி வச்சு நீங்க பேசி சமாதானம் செய்து கண்டினியூ பண்ணக்கூடிய நிலை. இல்லை உங்களுக்கு இது ரொம்ப நாள் பெண்டிங்ல இருக்கக்கூடிய கர்மா அப்படின்னா அதை நீங்க பிரித்து விட்டு அப்படி ஒரு கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பலனை கொடுத்து விடும். இது எந்த பாவகத்தில் சென்றாலும் இதுதான் கேதுவுடைய நேச்சுரலான ஒரு கோச்சார நிலைக்கு பொருந்தக்கூடிய பலன். அப்ப ஏழாம் வீடு ரொம்ப நாளாக பிரியணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிரிந்து விடக்கூடிய நிலை இருப்பதனால் பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒற்றுமையாக இருக்க ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் அதற்கேற்றாற் போல நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதன் பிறகு கேதுவுடைய தொடர்பும் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு பேராசைப்பட முடியாத நிலைக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் உங்களுடைய குழந்தை, முதல் குழந்தையுடைய திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம், உங்க முதல் குழந்தையுடைய ஆரோக்கியம்னு எடுத்துக்கலாம். இதிலெல்லாம் கும்பராசியில் இருக்கக்கூடிய சீனியராக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய முதல் குழந்தையுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் நீங்க செய்ய வேண்டிய காலகட்டம்னு புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய திருமண வாழ்விலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஓரளவிற்கு சண்டை இல்லாமல் இருக்கிறவங்களும் இது அனுசரித்து செல்ல வேண்டும். கேது செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் முதலில் அவர் தன்னுடைய அந்த வீட்டிற்கே உடைய சூரியனுடைய சாரத்தில் செல்வார். ஸோ அது அப்படியே சூரியனுடைய பிரதிபலிப்பாக அந்த ஏழாம் வீட்டில் சூரியன் இருந்தால் எப்படி பலன் கொடுப்பாரோ அதை போல இந்த கேது செயல்படுவார். பிளஸ் கேதுவுடைய இயல்பு குணமான சிசர்ஸ் போன்ற பலனை கொடுப்பார். ஸோ ஏழில் சூரியன் இருந்தாலே திருமண வாழ்க்கை கண்டிப்பாக பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதி இல்லாத சுட்டெரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அதிகமான உஷ்ணம் அப்படிங்கிறத நீங்க கான்செப்சுவலாக புரிந்து கொள்ளலாம். அதுவும் கேதுவுடைய பலன் அப்படிங்கிறதுனால முதலில் அந்த இறுதி கட்டத்தில் உள்ள ரிவர்ஸ் ஆர்டரில் சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திரத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக திருமண வாழ்வில் பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல பிரியணுமா சேர்ந்து இருக்கணுமான்னு நீங்க பார்த்து நடந்து கொள்ளலாம். சிலருக்கு கணவன் மனைவி, உங்களுடைய கும்பத்தினுடைய மனைவியோ இல்லை கணவரோ ஒரு பெரிய முடிவை எடுத்து அவங்க இனிஷியேட் பண்ணக்கூடிய முடிவுகளாக இது இருந்து விடலாம். ஸோ இதுல கொஞ்சம் நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கேற்றாற் போல சில முயற்சிகளை நீங்க செய்வது அது மட்டும்தான் நம்ம கையில் இருக்கு. முடிவு அப்படிங்கிறது சில சமயங்களில் நம்ம முயற்சி செய்த எல்லா விஷயங்களும் முயற்சிக்கேற்றாற்போல் நடப்பதில்லை. ஸோ இது நமக்கு ஓரளவிற்கு புரியும். அதன் பிறகு பூரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் கேது கிரகம் செல்லும் பொழுது இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆண்களாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய மனைவிக்கு காரகா பிளானட் ஆகிய சுக்கிரனின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாதகமான விஷயங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் நீங்க அனுசரித்து செல்ல வேண்டும். இந்த ஏழரை சனியிலேயே நிறைய பிரச்சனைகள் கும்பராசி சந்தித்து கொண்டிருந்தார்கள். இப்போ அது இன்னும் கண்டினியூ ஆகக்கூடிய நிலை இருப்பதனால் ஜென்மத்திலிருந்து நகர்ந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் சனி கிரகம். ஸோ இந்த ஏழில் உள்ள கேது கிரகம் பூர நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நீங்க திருமண வாழ்வை நீங்க கவனித்து செல்ல வேண்டும். விட்டு கொடுத்து இறங்கி பேசி அனுசரித்து சென்று நீங்க சமாதானமாக போவது ஓரளவிற்கு உங்களுக்கு அது உதவும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அதை செய்வதில் தவறில்லை. அதன் பிறகு இந்த பயிற்சியெல்லாம் முடியக்கூடிய அந்த நேரத்தில் டாப் மோஸ்ட் நட்சத்திரமாகிய கேதுவிற்கென்றே கொடுக்கப்பட்ட மக நட்சத்திரத்தில் கேது செல்லும் பொழுதும் இது பெரிய குளறுபடியாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு நிலையாகத்தான் இந்த சிம்மத்தில் உள்ள கேது கிரகம் செயல்படுவார். ஓரளவிற்கு உங்களோட முயற்சிகளை நீங்க ரொம்ப ஒரு ஒரு முயற்சியையும் நீங்க ஒரு டபுள் கன்ஃபர்மேஷனாக ஒரு 2 CCTV camera வைத்து நம்மளை வாட்ச் பண்ணி கொண்டே இருப்பது போல நிறைய தெய்வ வழிபாடு, ரொம்ப பொறுமை, ரொம்ப டாலரன்ஸ் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சூழலில் இது நிறைய தப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நான் சொன்னது போல இந்த ஏழாம் வீட்டிற்குடைய சூரியனுடைய அமர்வு ஒரு நல்ல நிலையில் இருந்துவிட்டால் இது ரொம்ப மினிமலாக ஒரு சின்ன ஒரு காற்றடித்து கீழே விழுவது போல விழுந்து உடனே நம்ம எழுந்து கொள்ளக்கூடிய நிலையாக இது இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த சூரியனுடைய அமர்வு தெரியாமல் நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக பார்த்து கொண்டால் மட்டுமே உங்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்க முடியும். இந்த கேதுவினால் பெரிய பெரிய பயம் இருப்பவர்கள் கண்டிப்பாக விநாயகருடைய மூல மந்திரத்தை நீங்க யார் மூலமாவது இனிஷியேட் பண்ண வைத்து உபாசனையாக அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு ஒரு பெரிய ஒரு பலனை அடையலாம். ஏனென்றால் ஐந்தில் உள்ள குரு கிரகம் உங்களுக்கு ஒரு பெரிய உபாசனை மந்திரம் ஒரு உதவியாக மாறக்கூடிய நல்ல காலமாக இது இருக்கிறது. இந்த முயற்சி ஸ்தானத்தை ராகு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவது இந்த உபாசனை மந்திரமோ இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த ஒரு வழிபாடு ஏதாவது ஒரு குருவாக இருப்பவர்களிடம் நீங்க அவங்களை இனிஷியேட் பண்ண வைத்து அவங்களிடம் வாங்கி கொள்வது மிகுந்த பலனை கொடுக்கும். ஒரு சிம் கார்டை வந்து ஆக்டிவேஷன் செய்வது போல ஒரு குருமுகமாக எடுக்கக்கூடிய மந்திரத்திற்கு என்றுமே ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது. இதை நீங்க மறக்க வேண்டாம். நீங்க இஷ்டப்பட்டு சொல்லக்கூடிய சில மந்திரங்களுக்கே பலன் இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது குருவாக இருக்கக்கூடியவர்கள் வழியாக வரக்கூடிய உபாசனை மந்திரத்திற்கு மிகுந்த பலன் இருக்கிறது. இந்த ஒரு ஏழில் உள்ள கேதுவிற்கு சரியான விநாயகர் மந்திரத்தை நீங்க குருமுகமாக எடுத்து தினமும் நீங்க அதை ஓரளவிற்கு அதை தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்து அந்த ஜபங்களை செய்து ஒரு பயந்த நிலையில் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அந்த மனது பக்குவப்பட்ட நிலையில் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலையில் நீங்க இந்த காலகட்டத்தை கையாளும் பொழுது ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் எளிதில் சமாளிக்க முடியும் அப்படின்னு நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இதுதான் 2025 ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி மீனத்தில் இருந்து கும்பத்திற்கு வரக்கூடிய ராகுவினாலும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு மாறக்கூடிய கேதுவினாலும் கும்பராசி நண்பர்களுக்கு ஏழரை சனியிலும் நடக்கக்கூடிய ராகு கேதுவுடைய விளைவாக இந்த பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்க நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.